வணக்கம். நற்பவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். தமிழ்நாட்டிலேயே சிறந்த ஊராட்சி மன்ற தலைவராகவும் ஊராட்சி மன்ற ஊராட்சியாகவும் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ISO சான்றிதழ் வழங்கப்பட்ட ஒரு ஊராட்சி. இந்த ஊராட்சியில் தான் இன்று நேர்காணலுக்கு வந்திருக்கிறோம். ஊராட்சி மன்ற அலுவலகத்தை தான் நம்ம போய் பார்க்கிறோம். தெருக்களில் அந்த தெருக்களின் பெயர்களை நகர்ப்புறங்களில் இருப்பது போன்று அந்த தெருக்களின் பெயர்களை பெயர் பலகை வைக்கப்பட்டுள்ளது. பறையந்தாங்கல் நூலகத்தை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நல்ல சிறப்பான ஊராட்சி. சுற்றுப்புறம் சுகாதாரம் தூய்மையாக இருக்குது. கவர்மெண்ட்டில் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவுமே நம்ம கண்ணுக்கு பார்க்க முடியாத அளவுக்கு தூய்மையாக இருக்குது. தரச்சான்றிதழ் பெறக்கூடிய அளவில் இது சிறந்த ஊராட்சி தான்.
ஊராட்சியில் அனைத்து பகுதிகளிலுமே இந்த கேமரா பொருத்தப்பட்டுள்ளது, கண்காணிப்பு கேமரா. இந்த ஊராட்சியில் எந்த பகுதியில் திரும்பினாலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு. அனைத்து தெருக்களிலுமே காங்கிரீட் சாலைகளோடு நகரங்களில் இருப்பது போன்று தெருக்களில் பெயர்களும் பொறிக்கப்பட்டு நாம் வீடியோவில் பார்த்தது போல ஒரு சிறந்த ஊராட்சிக்கான அனைத்து செயல்பாட்டுகளையும் அனைத்து செயல் திட்டங்களையும் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார். பாராட்டுவோம். தொடர்ந்து இது போன்ற கிராமங்களை நம் உலகிற்கு எடுத்துச் செல்வோம். இளைஞர்களும் அந்தந்த பகுதிகளில் தங்களது ஊராட்சிகளை முன்மாதிரி ஊராட்சிகளாக உருவாக்குவதற்கு இது போன்ற வீடியோக்களும் இது போன்ற தலைவர்களின் செயல்பாடுகளும் உந்து சக்தியாக இருக்கும் என்பதை மாற்று கருத்தல்ல. நன்றி. நற்பவி சேனலுக்காக உங்கள் முத்து சூர்யா.